நோன்பு என்ற தமிழ் வார்த்தைக்கு அரபி மொழியிலே அஸ்ஸௌம் என்று கூறுவார்கள். அஸ்ஸௌம் என்றால் தடுத்து கொள்ளுதல் என்பது பொருளாகும். நோன்பாளி மூன்று காரியங்களிலிருந்து தன்னை தடுத்து கொள்கிறார். உண்ணுவது, அருந்துவது, தாம்பத்திய உறவிலே ஈடுபடுவது. இந்த மூன்றிலிருந்து தன்னை தடுத்து கொள்வதால் அந்த வணக்கத்திற்கே அஸ்ஸௌம், தடுத்து கொள்ளல் என்ற பொருளுள்ள வார்த்தை பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பு மூன்று வகைகள் உண்டு. ஒன்றாவது வகை சோமுல் அவாம், அதாவது பொதுமக்களுடைய நோன்பு என்பது பொருளாகும். இரண்டாவது வகை சோமுல் ஹவாஸ், குறிப்பிடத்தக்கவர்களின் நோன்பு என்பதாகும். மூன்றாவது வகை சோமு ஹவாசில் ஹவாஸ், மிக மிக குறிப்பிடத்தக்கவர்களின் நோன்பு என்பதாகும். பொதுமக்களின் நோன்பு என்றால் என்ன? அவர் நோன்பு நோக்கின்ற போது மூன்றிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வார். அது உண்ணுவது, அருந்துவது, தாம்பத்திய உறவிலே ஈடுபடுவது. இந்த மூன்றிலிருந்து தன்னை தடுத்து கொள்கிறார். இது முதல் வகை. இரண்டாவது வகை குறிப்பிடத்தக்கவர்களின் நோன்பு. அது என்ன தெரியுமா? இந்த மூன்றிலிருந்து தன்னை தடுத்து கொள்வதோடு இன்னும் சிலவற்றிலிருந்தும் தன்னை தடுத்து கொள்வார். அது எதையெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதிலிருந்து கண்களை தடுத்து கொள்வார். எதையெல்லாம் கேட்கக்கூடாதோ அதிலிருந்து காதுகளை தடுத்து கொள்வார். எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதிலிருந்து நாவையை தடுத்து கொள்வார். எங்கே செல்லக்கூடாதோ அதிலிருந்து தனது கால்களை தடுத்து கொள்வார். எதை செய்யக்கூடாதோ அதிலிருந்து தனது கைகளை தடுத்து கொள்வார். இது குறிப்பிடத்தக்கவர்களுடைய நோன்பாகும். இன்னொரு வகை இருக்கிறது, மிக மிக குறிப்பிடத்தக்கவர்களின் நோன்பு. அது என்ன தெரியுமா? உள்ளத்திலே அல்லாஹ் அல்லாத எல்லாவற்றையுமே தடுத்து கொள்வார். அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஒருவன் மட்டுமே இருப்பான். இது மிக முக்கியமான நோன்பு. அந்த மூன்றாவது வகை நோன்பை நோக்கின்ற பாக்கியத்தை நமது அனைவருக்கும் இறைவன் தந்தருள்வானாக. இந்த நோன்பு ரமலான் மாதத்திலே நோற்பது கடமையாகும். அந்த மாதத்தின் பெயரை பார்த்தீர்களா? ரமலான். இறைவன் சொன்னான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் தான் அருள்மறை வேதம் குர்ஆன் அருளப்பட்டது. வருடத்திலே பனிரெண்டு மாதங்கள். ஆனால் தனது வேதத்தை இறக்கி வைப்பதற்கு இறைவன் தேர்ந்தெடுத்த மாதம் ரமலான் மாதம் என்றால் அந்த மாதம் எவ்வளவு சிறப்பு மிக்கது என்பதை நம்மால் புரிந்து கொள்ளத்தானே முடிகிறது. அந்த ரமலான் என்கின்ற சொல்லுக்கு எரித்தல், கரித்தல் என்பது பொருளாகும். ஆம், மிகவும் பொருத்தமான வார்த்தை தான் அங்கே பெயராக சூட்டப்பட்டிருக்கிறது. காரணம், ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்பாளியின் எல்லா பாவங்களையும் எரிக்கப்படுவதற்கு, கரிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்து விடுகிறது அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சாம ரமலான் ஈமானன் வஹத்திசாபன், ஒருவர் ரமலான் மாதத்திலேயே நோன்பு நோக்கிறார் இறை நம்பிக்கையோடும் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும், இப்படி அவர் நோன்பு நோற்றால் ஓ பிறலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரமலான் மாதம் வருவதே அடியார்களின் பாவங்களை துடைத்து அவரை புனிதர் ஆக்குவதற்காகத்தானே. ஆகவே ரமலான் என்கின்ற சொல் மிக பொருத்தமாக இருக்கிறது. பாவங்களை எல்லாம் அது எரித்து விடுவதால் மிகவும் பொருத்தமான வார்த்தை பேராக சூட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்வோம். இந்த நோன்பு கடமை. எப்படி கடமை? இறைவனுடைய கூற்றின் அடிப்படையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லின் அடிப்படையிலும் தான். இறைவன் குர்ஆனிலே சொன்னான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யஸ்முஹு, உங்களில் யார் ரமலான் மாதத்திலே ஊரிலே இருக்கிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நோன்பு வைப்பது கட்டாயம். இன்னொரு வசனத்திலே இறைவன் சொன்னான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, குத்திப அலைக்குமுஸ்ஸியாம், உங்கள் மீது நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமூகத்தினருக்கு எவ்வாறு விதியாக்கப்பட்டதோ அது போன்றுதான் என்று இறைவன் சொல்லிவிட்டு காரணத்தை சொன்னான், லஅல்லக்கும் தத்தகூன், ஏன் தெரியுமா நோன்பு கடமையாக்கப்பட்டது? நீங்கள் இறைச்சம் உள்ளவர்களாக திகழ வேண்டும் என்பதற்குத்தான் என்று அந்த வசனத்தை முடிக்கிறான் இறைவன்.